அஸ்ஸலாமு அலைக்கும். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி. இந்த கவியரங்கில் கலந்து கொண்ட அனைவரையும் இந்த கவியரங்கில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று விசேட அதிதியாக இலங்கையிலிருந்து வந்திருக்க எங்களுடைய முஹிதீன் அவர்களை சலாம் சொல்லி உங்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லி கவி அரங்கிற்கு மேடையேறாமல் அனுமதிக்கிறேன். இந்த கவிதை எழுதப்பட்ட காலம் அண்மை காலமாக முஸ்லிம் சமுதாயம் இலங்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் இன்னல்களை எங்கள் உணர்வுகளால் உணர்ந்து கொண்டு அண்மை காலமாக இலங்கையில் இலங்கை எம் தாய்நாட்டில் முஸ்லிம் சமுதாயம் படுகின்ற அவல அவலங்களை நாங்கள் இங்கு ஆர்ப்பாட்டங்களாக கொண்டு புலம்பெயர் வாழ் முஸ்லிம்கள்லாம் எங்கள் சமூகத்தின் பங்களிப்பை செய்து கொண்ட பொழுது எங்கள் உணர்ந்த உணர்ச்சி கொதிப்பு இவை அரசியல் சம்பந்தப்பட்டது. ஆனால் யாரையும் இங்கு தாக்குவதாகவோ இல்லை. ஆனால் சமுதாய உணர்ச்சிகளை தான் இந்த கவிதை எழுதப்பட்ட தருணம். தலைமைகளே ஒன்றுபடுங்கள், தலைமைகளே ஒன்றுபடுங்கள், இதுதான் இந்த தலைப்பு. ஒரு காலத்தில் ஆளும் அரசாங்கத்தையே தீர்மானிக்கும் ஆட்சியாளர்கள் நாங்கள் தான். ஒரு காலத்தில் ஆளும் அரசாங்கத்தையே தீர்மானிக்கும் ஆட்சியாளர்கள் நாங்கள் தான். ஆனால் எமது சமூக தலைமைகளின் ஒற்றுமை இன்மை அடக்குமுறை அரசாட்சியின் அதிகார வெறிக்குள் அனாதைகளாய் எம் சமூகத்தை தம் தாய்நாட்டிலேயே தடுமாறச் செய்தது. ஆனால் எம் சமூக தலைமைகளின் ஒற்றுமையின்மை அடக்குமுறை அரசாட்சியின் அதிகார வெறிக்குள் அனாதைகளாய் எம் சமூகத்தை தம் தாய்நாட்டிலேயே தடுமாறச் செய்கிறது. எங்கே எமது உரிமைகளுக்காய் உயிரையே விடுவோம் என்றவர்கள்? எங்கே எமது உரிமைகளுக்காய் உயிரையே விடுவோம் என்றவர்கள்? முஸ்லிம்களின் ஏக பிரதிநிதிகள் நாங்கள் தான் என்று மார்த்தட்டிக் கொண்டவர்கள். எங்கே எமது உரிமைகளுக்காய் உயிரை விடுவோம் என்றவர்கள்? முஸ்லிம்களின் ஏக பிரதிநிதிகள் நாங்கள் தான் என்று மார்த்தட்டிக் கொண்டவர்கள். சாட்சிகள் இன்றி காட்சிகள் கூறி கட்சிகள் மாறி காங்கிரஸ் என்றும் காங்கிரஸ் என்றும் கட்சி அமைத்தவர்கள் எங்கே? காட்சிகளின்றி காட்சிகள் கூறி கட்சிகள் மாறி காங்கிரஸ் என்றும் காங்கிரஸ் என்றும் கட்சி அமைத்தவர்கள் எங்கே? ஹலால் எங்கள் உரிமை, ஹலால் எங்கள் உரிமை, விடவே மாட்டோம், வீதிகள் இறங்கி வீராவேசம் பேசி வெற்றி பெறுவோம் என்றவர்கள் எங்கே? ஹலால் எங்கள் உரிமை, விடவே மாட்டோம், வீதியில் இறங்கி வீராவேசம் பேசி வெற்றி பெறுவோம் என்றவர்கள் எங்கே?
பள்ளிகள் உடைப்பு, ஹலால் ஹபாயா கலவரம். பள்ளிகள் உடைப்பு, ஹலால் ஹபாயா கலவரம், பெசன்பாக் எரிப்பு, பாதையில் சென்ற பாமர முஸ்லிம்கள் மீது கல்லறி, அதிகார குரல், இவைகளெல்லாம் நடந்தும் இல்லை, அப்படி இல்லை, ஊடகங்களின் உத்த பேச்சுகள் என்று உள்ளம் கூசாது சுயநலம் பேணி தாரை வார்த்த தலைவர்கள் எங்கே? பள்ளிகள் உடைப்பு, ஹலால் ஹபாயா கலவரம், பெசன்பாக் எரிப்பு, பாதையில் சென்ற பாமர முஸ்லிம்கள் மீது கல்லறி, அதிகார குரல், இவைகளெல்லாம் நடந்தும் இல்லை, இப்படி இல்லை, ஊடகங்களின் உத்த பேச்சுகள் என்று உள்ளம் கூசாது சுயநலம் பேணி தாரை வார்த்த தலைவர்கள் எங்கே? ஒருவரை ஒருவர் அறைகூவல் விடுத்து ஆளாத்தி எடுத்த அரசியல் வான்களே, ஒருவரை ஒருவர் அறைகூவல் விடுத்து ஆளாத்தி எடுத்த அரசியல் வான்களே, அரசில் இருந்தால் தான் அரச தலைவரை சந்தித்து பேசி தீர்வு காணலாம் என்று காலம் சென்ற தலைவரின் தூர நோக்கு அரசியல் பற்றி ஒருவரை ஒருவர் உரசி பார்த்துக் கொள்ளும் உத்தம புத்திரர்களே, அரசில் இருந்தால் தான் அரச தலைவரை சந்தித்து பேசி தீர்வு காணலாம் என்று காலம் சென்ற தலைவரின் தூர நோக்கு அரசியல் பற்றி ஒருவரை ஒருவர் உரசி பார்த்துக் கொள்ளும் உத்தம புத்திரர்களே, இன்னுமா நீங்கள் உறக்கம்? இன்னுமா நீங்கள் உறக்கம்? உள்ளத்தில் இல்லையா சமூகத்தின் உள்ளார்ந்த இரக்கம்? தலைவர்களே இனியாவது தலை நிமிருங்கள், தலைவர்களே இனியாவது தலை நிமிருங்கள், கண்களை விழித்தெடுங்கள். சமூகத்தின் சமூகத்தின் உரிமைகளுக்காய் உள்ளார்ந்த உணர்வுடன் அச்சமின்றி உழைக்க புறப்படுங்கள். சமூகத்தின் உரிமைகளுக்காய் உள்ளார்ந்த உணர்வுடன் அச்சமின்றி உழைக்க புறப்படுங்கள், வெற்றி நிச்சயம். ஆம், அதிகார வெறிபிடித்த ஆட்சி அதிபர்களின் அதிகாரங்களுக்குள் அடங்கி வாசிக்கிறீர்கள். ஆம், அதிகார அதிகார வெறிபிடித்த ஆட்சி அதிபர்களின் அதிகாரங்களுக்குள் அடங்கி வாசிக்கிறீர்கள். ஆப்பிளித்த குரங்குகள் நீங்கள், ஆப்பிளித்த குரங்குகள் நீங்கள், சூழ்நிலை கைதிகள் நீங்கள், கட்சியை காப்பாற்றும் எண்ணத்துடன் காலில் மிதிபடும் கட்சி தலைவர்கள் நீங்கள். ஆப்பிளித்த குரங்குகள் நீங்கள், சூழ்நிலை கைதிகள் நீங்கள், கட்சியை காப்பாற்றும் எண்ணத்துடன் காலில் மிதிபடும் கட்சி தலைவர்கள் நீங்கள். அப்படித்தானே? ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அரசர்களுக்கெல்லாம் அரசன், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன், அரசர்களுக்கெல்லாம் அரசன், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன் அல்லாஹ் ஒருவன் அடக்கி வைப்பான் அவர்களை, அல்லாஹ் ஒருவன் அடக்கி வைப்பான் அவர்களை. அவன் சொன்னபடி எம் வாழ்வை அமைத்துக் கொண்டான் அல்லவா? குணுத் ஓதலுக்கே குமுறி பயந்த ஜீவன்கள், குணுத் ஓதலுக்கே குமுறி பயந்த ஜீவன்கள் அவர்கள் துவா எனும் ஆயுதத்தால் தூசாகி போகும் காலம் தூரத்தில் இல்லை. குணுத்தோதலுக்கே குமுறி பயந்த ஜீவன்கள் அவர்கள் துவா எனும் ஆயுதத்தால் தூசாகி போகும் காலம் தூரத்தில் இல்லை. அவர்களுக்கு உணர்த்தி கொடுங்கள்.
மருகும் தலைவர் அஸ்ரபின் பாசறையில் வளர்ந்த நீங்கள் பிரிந்து நிற்கிறீர்கள், பதுங்கி வாழ்கிறீர்கள். மருகும் தலைவர் அஸ்ரபின் பாசறையில் வளர்ந்த நீங்கள் பிரிந்து நிற்கிறீர்கள், பதுங்கி வாழ்கிறீர்கள். பிதட்டி பிதட்டி அறிக்கை விட்டு பம்மாத்து அரசியல் செய்கிறீர்கள். பிதட்டி பிதட்டி அறிக்கை விட்டு பம்மாத்து அரசியல் செய்கிறீர்கள். பட்டம் பதவி சொகுசு வாழ்வுக்காய் பாவம் என்று பாராது பல்லை காட்டி ஆமாம் சாமி ஆகிறீர்கள். பட்டம் பதவி சொகுசு வாழ்வுக்காய் பாவம் என்றும் பாராது பல்லை காட்டி ஆமாம் சாமி ஆகிறீர்கள். சமூகம் தந்த அமானிதம் சாம்பலாய் போகின்றது. சமூகம் தந்த அமானிதம் சாம்பலாய் போகின்றது. ஆதலால் முஸ்லிம் சமூகம் சந்தியில் நிற்கின்றது. ஆதலால் முஸ்லிம் சமூகம் சந்தியில் நிற்கிறது. இன்னுமா நீங்கள் உறக்கம் என் அருமை சமூக தலைமைகளே? இன்னுமா நீங்கள் உறக்கம் என் அருமை சமூக தலைமைகளே? ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி புடியுங்கள் என என் கோமான் நபி சொன்னபடி ஒன்று சேருங்கள். ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி புடியுங்கள் என என்று கோமான் நபி சொன்னபடி ஒன்று சேருங்கள். அந்த வல்ல அல்லாஹ் ஒருவனுக்காக ஒரே குரலில் உரத்து உரிமைகளுக்காய் முழக்கமிடுங்கள். அந்த வல்ல அல்லாஹ் ஒருவனுக்காக ஒரே குரலில் உரத்து உரிமைகளுக்காய் முழக்கமிடுங்கள். தேர்தல் காலங்களில் வாய்கிழிய கத்தி வாக்கு பிச்சை கேட்டபோது, தேர்தல் காலங்களில் வாய்கிழிய கத்தி கத்தி வாக்கு பிச்சை கேட்டபோது உங்களை நம்பி புல்லடி போட்டு பதவியாசனங்களில் சிம்மாரம் ஏற செய்த மக்கள் எல்லாம் துவா எனும் ஆயுதம் கொண்டு போராட்டம் நடத்துவார்கள். தேர்தல் காலங்களில் வாய்கிழிய கத்தி வாக்கு பிச்சை கேட்டபோது உங்களை நம்பி புல்லடி போட்டு பதவி ஆசனங்களில் சிம்மாசனம் ஏறச் செய்த மக்கள் எல்லாம் துவா எனும் ஆயுதம் கொண்டு போராட்டம் நடத்துவார்கள் உங்களுக்காக. வல்ல அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் உங்களை நாடும், வெற்றியுடன் வீடு நடை போடுங்கள். வல்ல அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் உங்களை நாடும், வெற்றியுடன் வீடு நடை போடுங்கள். ஆதலால் புறப்படுங்கள் என் சமூக தலைமைகளே பிளீஸ். ஆதலால் புறப்படுங்கள் என் சமூக தலைமைகளே பிளீஸ், தாமதம் வேண்டாம். நேற்று முன்தினம் கூட அல் Kalmunai அல் பஹரியா பள்ளி மாணவி சிகிரியாவில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளார்கள். நேற்று முன்தினம் கூட Kalmunai அல் பஹரியா பள்ளி மாணவி சிகிரியாவில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளார்களாம். கதறி கதறி உதவி கேட்கிறாள் அவள். கதறி கதறி உதவி கேட்கிறாள் அவள். ஒன்லைன்ல செய்தி படித்து கடல் கடந்து வாழும் எங்களுக்கு உள்ளம் குமுறுது. ஒன்லைன்ல செய்தி படித்து கடல் கடந்து வாழும் எங்களுக்கு உள்ளம் குமுறுது. உள்நாட்டில் உள்ள என் சமூக தலைமைகளே உங்களுக்கு என்ன செய்யுது? உள்நாட்டில் உள்ள என் சமூக தலைமைகளே உங்களுக்கு என்ன செய்யுது? கொஞ்சம் தான் வாயை திறங்களே. நன்றி.
முஸ்லிம் தலைமைகளை ஒன்று சேர்க்கும் தனது ஆதங்கத்தை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தினார். அடுத்ததாக.